அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, வியாழக்கிழமை பிறந்தவங்களோட குணநலங்கள் என்னங்கிறத பத்தி பார்க்க போறோம். வியாழக்கிழமை பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து நீதி தர்மம் அப்படின்னு இருக்கிறவங்க. குறுக்கு வழியில செல்வா இருந்தாங்க கூட அவங்கள வந்து பாத்தீங்கன்னா திருத்தி நல்வழியில வரணும் அப்படின்னு அவங்களுக்கு வந்து அட்வைஸ் கொடுக்குறவங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே வந்து யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு உதவி செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. அதே போல இவங்க எந்த ஒரு ஃபீல்டுல இருந்தாலும் அதுல கண்டிப்பா இவங்க முன்னேற்றம் அடைவாங்க. இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டமான தேதிகள் எதுன்னு கேட்டீங்கன்னா 3, 12, 21, 30. இந்த டைம்ல இவங்க வந்து புதுசா ஒரு தொழில் தொடங்கினாவோ இல்ல புதுசா ஏதாச்சும் ஒண்ணு பண்ணாவோ இல்ல வீடு வாங்கினாவோ எந்த ஒண்ணு பண்ணாலும் இந்த தேதியில பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 21, 30, 48, 57, 66, 75, 84 இந்த வயசுல வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஏஜ் இதெல்லாம். இந்த டைம்ல இவங்க வந்து வீடு வாங்குறது இல்ல ஏதாவது இடங்கள் வாங்குறது இல்ல வண்டிகள் வாங்குறது, இந்த மாதிரி எந்த ஒரு இல்ல புதுசா ஏதாவது தொழில் தொடங்குறது, இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் இந்த ஏஜ் டைம்ல அவங்க பண்ணாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு சக்சஸ் ஆகும். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டமான கிழமை எதுனா வெள்ளிக்கிழமை. மிக்க நன்றி.